கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாம் இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் அலெக்சாண்டர் சில்வர். இவருடைய பிறப்பு இரண்டாம் தேதி ஜூன் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் வருடம். இவருடைய இறப்பு பதினோராம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம். இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி இந்தியா. இறைபணி என்பது வெறும் வேதாகமத்தை போதிப்பது மட்டுமல்ல, அது சமூக பணிகளையும் சார்ந்தது. சமூகத்தை பாராமல் கடவுளையே சார்ந்திருப்பது என்பது ஏமாற்றுத்தனம். கண் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? வசனம் நம்மை தெளிவுபடுத்துகின்றது. ஸ்காட்லாந்தில் பிறந்த அலெக்சாண்டர் சில்வர் இந்தியாவின் மீது இருந்த அன்பினாலும் இறைவன் மீது இருந்த பற்றினாலும் ஏழை மக்களை தேடி இந்தியா வந்தார். உயர்ஜாதி மக்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்துவதன் மூலம் தாழ்ந்த ஜாதி மக்களையும் கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தி விடலாம் என்று எண்ணி கொண்டிருந்த ஸ்காட்லாந்து மிஷினரிகள் மத்தியில் அலெக்சாண்டர் வித்தியாசமாக செயல்பட்டார். ஏழை எளிய மக்களுடன் ஒரு சாதாரண மனிதனாக இணைந்து வாழ ஆரம்பித்தார். அரக்கோணம் என்ற பகுதியில் வாழ்ந்த மக்கள் அறியாமையினாலும் வறுமையினாலும் மிகவும் இழிவான நிலையில் வாழ்ந்தனர். தீண்டாமை கொடுமையில் சிக்கி தவித்தனர். அடிமை வாழ்வு மலிந்து கிடந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிராம மக்களுக்கு கல்வி தந்து அவர்களின் வழிகாட்டியாக விளங்கினார் அலெக்சாண்டர். அனைத்து சமயத்த அவரையும் பள்ளியில் சேர்த்து அவர்களுக்கு வேதாகமத்தையும் பாடங்களையும் சொல்லிக் கொடுத்தார். பல பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டன. மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் தனித்தனியே விடுதிகளை கட்டி அனைவரையும் சமமுடன் தங்கி படிக்க வழி செய்தார். குதிரை மீதே சவாரி செய்து நற்செய்தி பரப்புவதில் சோர்ந்திடாமல் உழைத்த இந்த அலெக்சாண்டர் பிறந்தது இதே நாள் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி. இவருடைய பிறப்பு நமக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு புது முயற்சியும் எடுப்பதற்கு நம்மை ஊந்துகின்றது. அன்பரே, சமூக பணிகளில் உங்களின் ஈடுபாடு என்ன?
ஆம், இந்த அலெக்சாண்டர் சில்வர் ஆண்டவராய் இயேசுவின் நற்செய்தியை மட்டும் அவர் அறிவிக்காமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்வில் உதவி செய்வதன் மூலம் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ற நிலையில் இருக்கிற மக்களுக்கு அன்பு காட்டி அவருடைய வாழ்விலே வெளிச்சத்தை ஒளியேற்றினவர் இந்த அலெக்சாண்டர். நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சமூக பணிகளில் நம்மை ஈடுபடுத்தி அதன் மூலமாக இந்த சமூகம் மக்களுக்கு, இழிவான நிலையில் வைக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு இழைக்கின்ற தீமைகளை, கொடுமைகளிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமாகத்தான் நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்பதை, கிறிஸ்துவின் அடியார்கள் என்பதை மற்றவர்களுக்கு இன்னும் தெளிவாக நாம் எடுத்துச் சொல்ல முடியும். ஆகவே நம்முடைய திருச்சபைகளிலே சமூக பணி மிக அவசியமாக இருக்கிறது. அடிப்படையான தேவைகளின் மத்தியில் இருக்கிற மக்களுடைய தேவைகளை சபைகள் சந்தித்து அவர்களை அதிலிருந்து மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே கிறிஸ்தவர்களாகிய நாமும் சபைகளும் இந்த சமூக பணிகளிலே அக்கறை செலுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் அன்போடு கூட சமூக பணியும் நாம் செய்வோம். அதுதான் கிறிஸ்துவுக்கும் பிரியம், ஆத்துமாக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், நமக்கும் அது ஒரு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா பத்தொன்பதாம் அதிகாரம், ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், எபிரேயர் எட்டு ஒன்பது அதிகாரங்கள். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.